Hi TJF family அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி
நல்வாழ்த்துக்கள். நான் வந்து இப்போ வந்து காலையில் 6 to 6:30 வரை தான் நல்ல நேரம் சொன்னாங்களா. நாங்கள் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சு கிளிச்சு ரெடியாகி அப்படியே வந்துட்டோம். கரெக்டாக விடிய போகுது. காலையிலேயே அந்த இதெல்லாம் துவைச்சாச்சுங்க. செம்பில் தண்ணி வந்து இது என்ன ஹைலைட்னா, நிதிஷ் நாங்கள் எந்திரிக்கும் போதே எந்திரிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 12 மணிக்கு தூங்கினியா, 12 மணிக்கு தூங்கினியா, மறுபடியும் இப்போ 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். தண்ணி கீழே வருது இனிமே. தள்ளி விடாத, சாரில் போவோம். 90 அவசியங்க. அடுத்து வந்து மஞ்சள். கலக்கி விடு, அப்படி கீழே வட்டியா நிற்காம. நெக்ஸ்ட்டு பன்னீருங்க.
பன்னீர் பன்னீர் அபிஷேகம்.
காதுக்குள்ள வேறு ஈ ஆயுதுங்க.
ஈ இல்லடி, கொசுடி.
கொசுவா?
இதெல்லாம் 4 மணிக்கு எந்திரிச்சு.
ஆ, கொசு வேறு கடிக்கிறாங்க.
நீ மேலே தெரியுதுல்ல? மறுபடியும் ஜூம் பண்ண மட்டும் செய்யாத நீ. கடிக்கிறோங்களா? கொசு கடிக்குதுங்க வித்தியாசம். ஆ, செம்மையாயிட்டாப்ல. Super super. இப்போ மறுபடியும் என்ன வேணும், என்ன பண்ண போகிறா? வீட்டுக்கு போய் எல்லாம் மறுபடியும் ஜாமானை மறுபடியும் எடுத்துகிட்டு வருவாள்.
காலையில் எல்லாத்தையும் எடுத்து வந்துடுவா.
ம்.
அப்படி மாப்பிள்ளை மாதிரி இருக்காரா?
ம், பிள்ளையா முடிஞ்சுங்க. தீப்பெட்டி வந்து சித்திப்பட்டி எங்கே எடுத்து வந்தேன் பாரு, அங்கே இருக்கானு. முன்னே தான் வச்சேன். எல்லா செட்டப் முடிஞ்சிருச்சு. ஆனால் பொறி இதெல்லாம் இனிமேல் தான் கடையில் வாங்கணும்.
ஆமாம், நேற்று கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. காலையில் வாங்கிக்கலாம் விட்டுட்டு காலையில் கடை இன்னும் திறக்கலங்க.
இனிமேல் தான் திறக்கும். குபீர் மாமா நைட்டு அதெல்லாம் தனி தனியாக வச்சுக்குவோம். அப்படி நம்ம பிள்ளையர் எப்படி ரெடி ஆகிட்டாரு. அப்புறம் வந்து இன்னொரு பிள்ளையர் வேறு நம்ம வீட்டில் இருக்காருங்க. தெரிய நல்லா வெளியே தள்ளி விடு, நான் காற்று காமிச்சிடறேன். மஞ்சள் தைப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேங்காய் இல்லையா? தேங்காயில்
சந்தனம் தான் இருக்கு.
பிள்ளையார் முத்தம் கொடுக்குறாங்க ரித்தீஷ். எல்லாரும் சாமி கும்பிடுங்கப்பா. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளை சக்தி வர வேண்டும். எல்லாம் இதாகிடுச்சுல, பெருசா அப்படியே போட்டாங்க. இது சாமி கும்பிடு.
ஒன்பது கோளும் ஒன்றாய்
ஹாய் TJF family அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி ம்.
சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம்.
ஆமாமா.
4 மணிக்கு எந்திரிச்சு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டீயை போட்டு குடிச்சிட்டு போய் அந்த வெளியே எல்லாம் பார்த்துருப்பீங்க ஃபுல் வீடியோவும். அங்கே போய் எல்லாமே குளிக்க ஊற்றி 3 அபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். அவ்வளோதாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது, கால்லாம் வலிக்குது.
ஆமாமா.
நேற்றுலாம் சரியான அலைச்சல், எல்லா பொருளும் வாங்கணும்.
ஆமாமா.
பிள்ளையார்லாம் நேற்று தான் போய் வாங்கணும். நேற்று 9:30 10 மணிக்கு பிள்ளையார் வாங்கிட்டு வந்தோம்.
10:30க்கு போய் வாங்கணும். ஆனா வேற லெவல் பிள்ளையார் அமைஞ்சிட்டாப்ல நமக்கு.
ஸோ டயர்டு. தூங்குனதே எத்தனை மணிக்கு தூங்கினோம்? 12:30. இப்போ 12 மணிக்கு தூங்கிட்டேன். நான் 12:30 தூங்கினேன். நிதிஷ் 12:30 தூங்கினேன். இப்போ 8:30க்கெலாம் நைட்லாம் ஷார்ப்பாக லைவ் வந்துடும். இனிமேல் டெய்லி வாங்க.
ம்.
ஒரு 2 டேஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. நாளை கழிச்சு லைவ் வர ஆரம்பிச்சிடும்.
ஆமா, டெய்லி லைவ் வர ஆரம்பிச்சு லைவ் வாங்க. எல்லாரும் கொலக்கட்டை சுண்டெல்லாம் சாப்பிட்டு
நாங்கள் வந்து காலங்காத்தால செய்ய முடியல. அதான் வந்து சும்மா வாழைப்பழம் அப்புறம் மற்றும் பழம் அதெல்லாம் வச்சு கும்பிட்டோம்.
பொரி. ஆமா.
நீ வந்து ஒருத்தவங்க செஞ்சு கொண்டு வரேன்ட்டு இருக்காங்க அக்கா.
ம்.
ஆனால் வந்து நம்ம எல்லாம் பண்ணியாச்சா,
சீரியஸான கொலக்கட்டை செய்ய தெரியாது, அதனால அக்காவே செஞ்சு கொண்டு வான்னு சொல்லிட்டேன்.
அதனால் வந்து கொண்டு வந்துடுவாங்க. அப்படியே வச்சு மறுபடியும் அதுக்கப்புறம் நைட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
சரி, எல்லாரும் வீட்லேயும் எப்படி கொண்டாடினீங்க அதையும் உங்க எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு? ம்.
கீழே கமெண்ட் இருக்கா, அது ஆப்ஷன் இருக்கும். கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. எத்தனை அடி பிள்ளையார் வாங்கினீங்க, இதோட பெருசா இல்லை இதோட சின்னதாக சொல்லுங்கள்.
ஆ.
நாங்கள் வந்து பார்க்குறோம். 3 நாள் வச்சுருப்பீங்களா இல்லை ஒரு நாள் வச்சுருப்பீங்களா, போய் கரைப்பீங்களா இல்லை வீட்டிலே வச்சுருப்பீங்களா? நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் வீட்டில் நாங்கள் போய் வீட்டில் போய் வாங்குவோம். வாங்கி வீட்டிலேயே வச்சுக்கிடுவோம். ஒரு பிள்ளையாரை வந்து வாங்கி வீட்டிலேயே இருக்கு இன்னி வரைக்கும்.
அது வைக்கலாமா அப்படியே?
ஆ வைக்கலாம்.
ஓ சரி, ஓகே.
ஆனால் கரைச்சி தான் செய்யணும். நாங்கள் கரைக்கல. ஆனால் ஒரு பிள்ளையார் வாங்கினோம், அது வாங்கினோன்னே கரைச்சிட்டோம். நிதிஷே அடுப்பு இல்லை எடுப்போம். சரிங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க.
இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆல் வச்சுருங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. பாய்.
பாய்.